S I R உதவி மையத்தில் ராஜினாமா செய்த மாநகராட்சி மண்டல தலைவரின் பெயர் இடம்பெற்றுள்ளதால் சர்ச்சை. Madurai மாநகராட்சி மணிமேகலை பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த முகாம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பள்ளியின் வெளியில் திமுக சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உதவி மையத்தில் மாநகராட்சி வரி முறைகேடு விவகாரத்தில் ராஜினாமா செய்த மண்டல தலைவர் என முகேஷ் சர்மாவின் பெயர் அச்சிடப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எஸ் ஐ ஆர் முகாம்களில் திமுகவினர் அவர்களுக்கு ஆதரவான வாக்காளர்களின் வாக்குகளை மட்டும் சேர்ப்பதில் தொடர்ந்து வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு அழுத்தம் தருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் ராஜினாமா செய்த மண்டல தலைவர் தனது பெயரில் மாநகராட்சி மண்டல தலைவர் என குறிப்பிட்டு விளம்பர பலகை வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.